அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு பருத்தியான குப்பன் பருத்தி, கருங்கண்ணி பருத்தி, மரப்பருத்தியிலிருந்து விதை தனியாக பஞ்சு தனியாக எடுக்கிற முறை தான் இது.
ம்.
நம்ம வந்து கையிலே இயக்கக்கூடிய அளவுக்கு தான் இந்த இயந்திரம் வந்து இருக்கும்.
ம். பஞ்ச வந்து அந்த திரியா மாத்திர்றீங்களா?
இதில் ஒரு பக்கம் வந்து நம்ம விதை பஞ்சு சேர்ந்து நம்ம கொடுக்கும்போது மறுபக்கத்தில் பஞ்சு மட்டும் வெளியே வரும், விதை வந்து முன்பக்கத்திலே தேங்கி கீழே விழுந்துடும்.
ம். அழுக்கு.
நம்ம அந்த விதையை எடுத்து நம்ம விதைப்புக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். பஞ்சை வந்து நம்ம திரியாக்கிக்கலாம். சுத்தம் செஞ்சு நூலாக்கி நம்ம ஆடை வந்து செய்கிறதுக்கு, நெய்கிறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்ம நாட்டு ரக பருத்தியான தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய கருங்கண்ணி பருத்தி, குப்பன் பருத்தி, மரப்பருத்தியிலேருந்து நம்ம வந்து விதை நேக்கம் வந்து இதே மாதிரி செஞ்சு நம்ம தொடர்ச்சியாக வந்து நம்ம விதை பெருக்கத்துக்காக நம்ம கொடுத்துட்டு வந்துட்டுருக்குறோம். பருத்தியிலேருந்து விதை தனியாக பஞ்சு தனியாக எடுத்ததுக்கப்புறம் அந்த பஞ்சில் வந்து நிறைய அழுக்கு இருக்கும், தூசி இருக்கும். அதை நம்ம கையிலே வந்து சுத்தம் செஞ்சோம் அப்படின்னா இந்த மாதிரி சுத்தம் செய்யப்பட்ட பஞ்சு வந்து கிடச்சிரும். இந்த பஞ்சில் தான் நம்ம வந்து விளக்கு திரி கையிலே நம்ம செஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பஞ்சிலேருந்து நம்ம நூல் செய்கிற முறைக்கு வந்து நம்ம மாற்றலாம்.